அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்திர கிரகணம் நிகழ இருக்கிற சமயத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஐம்பது வருடங்களுக்கு பிறகு சந்திர கிரகண நாளில் சனி பகவான் நடத்தக்கூடிய அதிசயத்தின் காரணமா இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கிறதுங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யாரு, உங்களுடைய ராசியும் இந்த மூன்று ராசிக்காரர்கள்ல இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சனி பகவான் நிகழ்த்தக்கூடிய இந்த அற்புதமான ஐம்பது வருடத்திற்கு பிறகு நிகழ்த்தக்கூடிய அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டினுடைய கடைசி சந்திர கிரகண நாள்ல சனி பகவான் வந்து வக்ர நிலையில பயணிக்க போகிறாரு. அந்த சமயம் மூன்று ராசிக்கு நல்ல நேரம் தொடங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வேத ஜோதிடத்துல சனி பகவான் முக்கிய கிரகமா கருதப்படுறாரு. இவர் நீதிமானாகவும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை தருபவராகவும் இருந்து வராரு. இந்த நிலையில செப்டம்பர் ஏழாம் தேதி சனி பகவான் வக்ர நிலையில பயணிக்க போகிறாரு. வக்ர நிலை அப்படிங்கிறது கிரகமானது பின்னோக்கி நகர்வது போன்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்திர கிரகண நாள்ல இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறதுனால இது மிகவும் சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. இதன் காரணமா மூன்று ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை பிரகாசிக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய இந்த வக்ர பார்வை, அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத எப்படிப்பட்ட நிகழ்வுகள், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, அந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க போறோம். அதிலும் அந்த மூன்று ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோகமான ஒரு காலகட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்குங்க. இந்த காலகட்டத்துல கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கு கூட பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நாம முதல்ல பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திர கிரகணத்தின் போது சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெற இருக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்லணுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறுவதோடு மட்டும் இல்லாம தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால இவர்களுக்கு தொழில் மற்றும் வணிகத்துல முன்னேற்றம் ஏற்படலாம். பணியிடத்துல நீங்க சம்பள உயர்வு வேண்டி காத்திருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல சம்பள உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய குழுவிற்கு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். புதிய ஒப்பந்தங்களை தொடங்க அல்லது குழுவிற்கு தலைமை தாங்க இது ஒரு சரியான நேரமாகவே இருக்கும். வணிகர்கள் இந்த காலகட்டத்துல ரெட்டிப்பு லாபத்தை பெறுவாங்க.
வணிகத்தை விரைவு செய்யவும் புதிய தொழிலை தொடங்கவும் இது ஒரு நல்ல நேரமாகவே தங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பல வகையில யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்க்கையில வந்து திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு கை கொடுக்க போகிறது. அதிலும் ஐம்பது வருடத்திற்கு பிறகு சந்திர கிரகணத்தன்று நிகழக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்காரர்களை பெரு பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுல வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். திருமண தடைகள் நீங்கும், நினைச்சது நினைச்சபடி நடக்கும், கனவுகள் ஆசைகள் நிறைவேறும், சொந்த பந்தங்களோடு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நீங்க செலவிடுவீங்க. குடும்பத்துல அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சி உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். விரும்பியதை வாங்குவீங்க, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்ப சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இறைத்தலங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகம் ரீதியா நல்ல நல்ல மாற்றங்கள் இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கப்பெறலாம். இந்த மாதிரியான நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கு இது ஒரு உகந்த காலமாகவே இருக்குங்க. இந்த நேரத்துல தொழில் வியாபாரம் எல்லாமே அமோகமாக நடக்கிறதோடு மட்டும் இல்லாம ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால இந்த காலம் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர நிலை மிக மிக சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். சனி பகவான் தங்களுடைய ராசியில ஐந்தாவது வீட்டுல வக்ர நிலையில சஞ்சரிக்க போகிறாரு. ஜாதகத்துல ஐந்தாவது வீடு புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறலாம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீங்க. குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீங்க. குடும்பத்துடன் சுற்றுலா அல்லது வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் இதுவே அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக நிலுவையில இருந்த வேலைகள் வெற்றிகரமாகவே முடியுங்க. தங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் சிறப்புற்று இருக்கும். பொருளாதார வளமை சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நீண்ட கால கனவுகள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலம் அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வளமை மேன்மை அடையுங்க. அதே மாதிரி நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுனால மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பல பயணங்களை மேற்கொண்டாலும் அந்த பயணங்கள் அனுகூலமாகவே இருக்கும். புதிதாக நிறைய விஷயங்களை தொடங்குவீங்க. அது தங்களுக்கு வெற்றிகரமாகவே இருக்கும். நீங்க ஏற்கனவே தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்துல அதுல கூடுதல் நன்மைகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நிறைய புதிய நண்பர்கள் மூலமாக பெரிய பெரிய விஐபிக்கள், பெரிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைக்கும். அவர்கள் மூலமா நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துல அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது பல வகையில யோகமான ஒரு காலமாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாம திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரன் அமையாத பலருக்கும் இந்த காலகட்டத்துல விரும்பிய வரன் அமைய பெறுவீங்க. அதே மாதிரி வந்து தொழில் வியாபாரத்துல ரெட்டிப்பு லாபத்தோடும் இல்லாம நல்ல மேன்மையுடன் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து சுகம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து புதிதாக வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சிக்கு வந்து குறைவில்லாத ஒரு காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு பொன்னான அற்புதமான ஒரு காலகட்டம், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர நிலை மிகவும் சாதகமாகவே இருக்கப்பெறுகிறது. ஏன் அப்படின்னா சனி பகவான் தங்களுடைய ராசியில லக்னத்திற்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறாரு. இந்த நேரத்துல தங்களுக்கு சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கி பணம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. புது வீடு, நிலம், மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல குடும்பத்துல வரன் அமையுங்க. திருமணமான தம்பதிகளுக்கு நெருக்கம் அதிகரிக்கிறதோடு குழந்தை பேறும் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த பிரச்சனைகள் சரியாகி மகிழ்ச்சியான சூழ்நிலை தென்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தங்களுடைய தொழில் வியாபாரம் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகம் ரீதியான சூழ்நிலை சாதகமாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம், ப்ரமோஷன், சலுகைகள் போன்றவை கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலகட்டத்துல பலருக்கும் பல நன்மைகளும் அனுகூலங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். அதற்கு ஏற்றவாறு நல்ல பலன்கள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துடன் சுற்றுலா அல்லது வெளிநாடு செல்லவும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் இதுவே அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமா நிலுவையில இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையுங்க. தற்போது இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுல அனுகூலங்களை ஏற்படுத்துவதோடு தங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அமோகமான நல்ல ஒரு காலத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. பொருளாதார நிலைமையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வங்கியில கணிசமான இருப்பு அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் புது புது விஷயங்களை கற்று தேர்ந்து கொள்வீங்க. அதன் மூலமாக லாபங்கள் கிடைக்க பெறுவீங்க. பணம் நாள் நாலாபுரத்தில் இருந்து பண வருவாய் இருக்கும். செலவினங்களும் கட்டுக்குள்ளே இருக்கும். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது சந்தோஷத்திற்கு குறைவில்லாத ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவே மீனராசிக்காரர்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே வெற்றி வாகை சூட போறீங்க அப்படின்னு சொல்லலாம்.